தேவ ஆவியினால் நல்ல வேலை பெறுவதற்கான ஆத்துமார்த்தமான ஜெபம். சகல ஆசீர்வாதங்களின் ஊற்றுக்கண்ணே, வேலையின்றி தவிக்கும் எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளை நினைத்து உம்முடைய தெய்வீக ஆவியின் வல்லமையை நாடி இதயம் கசிந்து இந்த தனிச்சிறப்பு மிக்க ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். ஆவியின் ஞானத்தால் வழிகாட்டுதல் மற்றும் சரியான திசை. நீதிமொழிகள் 3:5-6. ஞானத்தின் ஆவியானவரே, வேலையை தேடும் இந்த முக்கியமான காலகட்டத்தில் மனித முயற்சிகளை விட உம்முடைய தெய்வீக வழிகாட்டுதலே மிகவும் அவசியம். எந்த வேலை எங்களுடைய வரங்களுக்கும் உம்முடைய சித்தத்திற்கும் பொருத்தமானது என்பதை அறியாமல் எங்கள் பிள்ளைகள் தவிக்கிறார்கள். உம்முடைய வார்த்தை எமக்கு கற்பித்தது போல, உன் சுய புத்தியில் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீதிமொழிகள் 3:5-6. ஆவியானவரே, எங்கள் பிள்ளைகள் சரியான வாய்ப்புகளை அடையாளம் காணவும், நேர்முகத் தேர்வுகளை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளவும், குழப்பமில்லாமல் தீர்மானங்களை எடுக்கவும் தேவையான ஆழமான ஞானத்தையும் தெளிவான திசையையும் அருள வேண்டும். ஆவியின் வல்லமையால் தகுதி பெறுதல் மற்றும் தயவு. சங்கீதம் 90:17. வல்லமையின் ஆவியானவரே, எங்கள் பிள்ளைகள் தகுதியானவர்கள் என்றாலும் சில சமயங்களில் உலகத் தரவுகளினால் தள்ளிவிடப்படலாம். வேலையில்லாமையால் உண்டாகும் தாழ்வு மனப்பான்மையையும் சோர்வையும் உம்முடைய வல்லமையினால் நீக்கிப் போடுங்கள். தாவீது பாடினது போல, எங்கள் தேவனாகிய ஆண்டவருடைய பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியையை எங்களுக்காக உறுதிப்படுத்தும், எங்கள் கைகளின் கிரியையை உறுதிப்படுத்தி அருளும். ஆவியானவரே, இந்த ஜெபத்தின் மூலம் எங்கள் பிள்ளைகளின் திறமைகள் உறுதிப்படுத்தப்பட்டு அவர்களுடைய முயற்சிகளுக்கு நற்பலன் கிடைக்க வேண்டும். அவர்கள் நேர்காணல் செய்யும் இடத்தில் உம்முடைய விசேஷித்த தயவை அவர்கள் மேல் பொழியுங்கள். பேசுபவர்களையும் தீர்மானம் எடுப்பவர்களையும் அன்பினாலும் கிருபையினாலும் நிரப்பி அவர்களுக்கு உரிய வேலையின் கதவை திறந்து அளியுங்கள். வெற்றியில் ஆவியின் சமாதானமும் நோக்கத்தின் நிறைவும். எபேசியர் 3:20. சமாதானத்தின் ஆவியானவரே, வேலை கிடைத்த பின்பும் எங்கள் பிள்ளைகளின் இருதயம் உம்மோடு இணைந்திருக்க வேண்டும். அவர்கள் தங்கள் புதிய வேலையை வெறும் வருமானத்திற்காக அல்லாமல் உம்முடைய மகத்துவமான நோக்கத்திற்காகவே செய்ய வேண்டும். உம்முடைய வார்த்தை எமக்கு நம்பிக்கை அளிக்கிறது. நாம் கேட்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே செய்ய வல்லவராகிய அவருக்கு. எபேசியர் 3:20. ஆவியானவரே, எங்கள் பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை தாண்டி ஆச்சரியமளிக்கும் நல்ல வேலையை தாருங்கள். அவர்களுக்குள்ளே கிரியை செய்யும் வல்லமையினால் அவர்கள் தங்கள் வேலையில் உம்மை மகிமைப்படுத்தவும் தங்கள் சக ஊழியர்களுக்கு உம்முடைய அன்பை காட்டவும் தேவையான ஆவிக்குரிய உந்துதலை தொடர்ந்து அளியுங்கள். அவர்கள் செய்யும் எல்லா கிரியையிலும் உம்முடைய சமாதானம் நிலைத்திருக்கட்டும். ஆமென்.